நமது ஐ தமிழ் சேனல் சார்பாக வருகிற பதினோராம் தேதி சனிக்கிழமையன்று ஜி என் செட்டி சாலை டி நகர் கண்ணதாசன் சிலை எதிரே தியாகராய ஹாலில் திரு அசோகா ஜோதிடர் அவர்களுடன் மாபெரும் கேளக்கியர் சித்தர் பக்தர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.
Taste Daily.
இந்த கோவிடோடைய ஒரு தேர்ட் வேவ் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் இருக்கு ஹியூமன் மெட்டானிமோ virus. முதல் வேவ்ல நிறைய பேர் இறந்தாங்க, ரெண்டாவது வேவ்ல அதோட நிறைய பேர் இறந்தாங்க, மூணாவது வேவ்ல வந்து
ஒரு ஒரு வகையில ஒருவேளை இது சீரியஸ் ஆகுதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் உலக நாடுகள் மத்தியில பரவிட்டு இருக்கு.
ஜுரம் வரும், சளி வரும், கொஞ்சம் தும்மல் வரும், தேவைப்பட்ட கொஞ்சம் மூச்சு வாங்கலாம், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு தான் இப்போதைக்கு ஹியூமன் மெட்டானிமோ virus இருக்கு. ஒண்ணுல இருந்து டப்புன்னு ஏழு கேஸ்க்கு போயிருக்கு. இந்த ஏழு வந்து ஏழாயிரமோ எழுபதாயிரமோ எழுபது லட்சமா போக முடியுமானா போக முடியும். அல்லது பஸ் ஸ்டாண்ட், ஏர்போர்ட், ஸ்டேஷன் இது போன்ற இடங்களுக்கு போறதா இருந்தா ஒரு மாஸ்க் வந்து போட்டு போறது ரொம்ப ரொம்ப சேஃப். இப்ப china ல இருந்து இங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்கு.
ரீசன்ட் டேஸ் ஆர் ரீசன்ட் மந்த்ஸ்ல எந்த ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கும் போனவங்க கிடையாது.
கரெக்ட்,
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வருதுன்னா இப்போ H M P V ஏற்கனவே இந்தியாவில் இரு இருக்கிற ஒரு விஷயம் தானே. So
you're correct. மூச்சு விடாம இருக்கிறது, ஜுரம், இருமல், சளி இது எல்லாமே அப்படிதான். அப்ப ஆல்ரெடி இந்த நுரையீரல்ல வந்து அடிபட்டு இருந்துச்சுன்னா சீரியஸாக இறந்து போயிடும். அப்படி இல்லைன்னா அந்த எந்த காம்பினேஷன் வந்து திடீர்னு நம்மளெல்லாம் அடிச்சுட்டு போகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆண்டவன் புண்ணியத்துல அப்பேற்பட்ட ஒரு மியூட்டேஷன், ஒரு நம்ம நம்ம ரொம்ப அடிச்சுட்டு போற ஒரு தாக்குகின்ற ஒரு காம்பினேஷன் நடக்கக்கூடாது நம்ம எல்லாம் வேண்டிக்கிட்டு தான் இருக்கோம்.
H M P V யூஸ்வலாக இருக்கிற ஒன்று, பட் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் அதிகமான பரவல்களும் அதிகமான விளைவுகளும் ஏற்படுது அப்படின்னா அதற்கு பின்னணியில ஒரு பயோவார் அல்லது மருந்துகளை விற்க வேண்டும் என்ற வியாபார நோக்கம் இருப்பதாக சந்தேகிக்கலாம். ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலினுடைய ஃபவுண்டர் திரு ராஜ்குமார் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற மருத்துவ துறை சார்ந்த விஷயங்கள் மற்றும் பல விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபி. நல்லா இருக்கேன் கோபி. நேயர்களுக்கும் வணக்கம்.
ரொம்ப ஆஃப்டர் அ லாங் டைம் அப்படின்னு சொல்லலாம். சார், இப்போ நான் முதலாவதாக இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கிற H M P V virus பற்றின, அதாவது ஹியூமன் மெட்டானிமோ virus அப்படின்னு அது எது சொல்கிறாங்க. யூஸ்வலாக இருக்கிற ஒன்று தான், காலம் காலமாக இருக்கிற ஒன்று தான், பர்டிகுலர்லி இந்த குளிர்காலத்துலலாம் வர்ற ஒரு விஷயம்தான்.
ம்
அப்படின்னாலும் கூட சீனாவில் அதிகப்படியான மக்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க இதனால், பர்டிகுலர்லி குழந்தைகள் அப்படின்றா பார்க்கும் பொழுது ஒரு ஒரு வகையில் ஒருவேளை இது சீரியஸ் ஆகுதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் உலக நாடுகள் மத்தியில் பரவிட்டு இருக்கு. ஸோ அஸ் அ டாக்டரா இதுல வந்து என்ன விஷயங்கள் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ?
ஸோ நீங்கள் சொன்ன போல் இந்த H M P V human metapneumo virus ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்து அட்லீஸ்ட் சுற்றிக்கிட்டு இருக்கு இந்தியாவில் கூட அப்பப்போ அந்த ஏரியாவில் வந்துட்டு
ம் ஃபர்ஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணது நெதர்லாண்டில்.
ஆமாம், அங்கேருந்து.
ம்
பட் இது ஒவ்வொரு வைரஸுடைய மியூட்டேஷன்பாங்க, அந்த மாற்றங்கள் வரும்போது ஒரு புது virus வந்துருச்சு.
ம்
And at the end of the day இந்த கோவிடோடைய ஒரு தேர்ட் வேவ் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் இருக்குது ஹியூமன் மெட்டானிமோ virus.
ம்
முதல் வேவ்ல நிறைய பேர் இறந்தாங்க, ரெண்டாவது வேவ்ல இருந்தாங்க, அதோட நிறைய பேர் இருந்தாங்க, மூணாவது வேவ்ல வந்து புசுன்னு போயிடுச்சு. அதே போல் இந்த கோவிடுடைய மூணாவது வேவ் போல் வந்து ஒரு ஜுரம் வரும், சளி வரும், கொஞ்சம் தும்மல் வரும், தேவைப்பட்ட கொஞ்சம் மூச்சு வாங்கலாம், அப்புறம் பெட்டர் ஆகிடுவாங்க, அவ்வளோதான். அந்த அளவுக்கு தான் இப்போதைக்கு ஹியூமன் மெட்டானிமோ virus இருக்குது. ஸோ நம்ம சுகாதாரத்துறை சொல்வது போல மக்கள் வந்து பீதி அடைய வேண்டாம், number one. Number two, of course ஒன்றுலேருந்து டப்புன்னு ஏழு கேஸ்க்கு போயிருக்கு கடந்த ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள.
ஆமாம்.
இந்த ஏழு வந்து ஏழாயிரமும் ஏழு ஏழு எழுபதாயிரமோ எழுபது லட்சமாக போக முடியுமானா போக முடியும். அப்படி வந்தால்தான் ஒரு லார்ஜ் நம்பர் வந்தால் அது ஒரு ஒரு சில பேருக்கு வந்து ஒரு டெத் அது மாதிரி வரலாமே தவிர பெரும்பாலும் இது வந்து நம்ம ஒரு பீதி கொடுக்க பீதி பீதி பெறுவதற்கு அவ்வளோ பெரிய பெரிய ஒரு வெயிட்டான ஒரு virus இல்லைங்கிறது மக்கள் இடையே பொது வெளியில நான் சொல்றேன். மூணாவது பாயிண்ட் வந்து எப்பவுமே இந்த virus வியாதிகளுக்கு ரெண்டு பிரச்சனை. ஒன்று என்ன பிரச்சனை கொடுக்கும்னா இந்த சின்ன குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் அடி பெரிய அடியாக வரும், ரொம்ப மூ முதியவர்களுக்கும் ஒரு பெரிய அடியாக வரும். ஸோ ரெண்டு துருவங்கள், ஒரு வாழ்க்கையின் ரெண்டு துருவங்களில் சில்ட்ரன் அண்ட் ஓல்ட் பீப்புள் அடிக்கும். அதே போல் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க, ஒரு இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காங்க, அல்லது இந்த நமது எதிர்ப்பை வந்து அமுக்கக்கூடிய சில மாத்திரைகளை வந்து ஆனால் ரெகுலர் பேசிஸ் சாப்பிட்றவங்க, இந்த ஒரு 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 குரூப்பு கூட இந்த குழுக்களுக்கும் ஏதாவது ஆகலாம். மற்றபடி உங்களுக்கும் எனக்கும் பெருசாக ஒன்றும் ஆகாது. ஸோ மக்கள் பயப்பட வேண்டாம். அது number one. Number two, number three, அப்போ என்ன நம்ம என்னதான் இதை பற்றி சும்மா பேசி சும்மா போயிடணுமா?
ம்
இல்லை, இந்த இந்த நேரத்தில் ரொம்ப கூட்டம் இருக்கிற இடங்கள்ல நம்ம வந்து போனோம்னா ஒரு வாய்ப்பு இருக்குது நமக்கு வந்து இது மாதிரி வர்றதுக்கு. நான் சொல்லுவேன், எல்லாரும் உங்கள் பஸ் ஸ்டாண்டு ஏர்போர்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாரும் தயவுசெய்து பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க. ஏன்னா இந்த காலத்தில் ஏர்போர்ட் தான் பஸ் ஸ்டாண்டு மாதிரி கூட்டமாக இருக்குது, பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் காலியாக இருக்குது.
ஓகே.
So malls, ஒரு ஒரு மியூசிக் ஷோ, கான்சர்ட் எல்லாரும் வராங்க, அல்லது பஸ் ஸ்டாண்ட், ஏர்போர்ட், ஸ்டேஷன் இது போன்ற இடங்களுக்கு போகிறதா இருந்தால் ஒரு மாஸ்க் வந்து போட்டு போகிறது ரொம்ப ரொம்ப சேஃப்.
ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன் தான்.
ஆமாம்.
ம்.
ரெண்டாவது, லைக் எனி virus, இதுக்கு ஒரு ஸ்பெஷல் மாத்திரை இல்லை, இந்த வைரஸ்க்கு வேக்சினும் இல்லை, இன்ஜெக்ஷனும் இல்லை. ஸோ இது மாதிரி இந்த ஹேண்ட் சானிடைசர், மாஸ்க், ஓரளவுக்கு சோஷியல் டிஸ்டன்சிங். தமிழில் சொல்கிறோம், தமிழ்நாட்டில் சொல்கிறோம், இப்படி இன்ஸ்டெட் ஆஃப் இப்படி கை கொடுக்காம இப்படி தான் பண்ண முடியுங்க. பயப்பட வேண்டாம், எல்லாரும் ஜாலியாக இருங்க.
ம்.
பட் கூட்டத்தை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் என்ன போ என்ன சொன்னாகும், நீங்கள் வீட்டுக்கு போனால் உங்களுக்கு ஒன்றும் இருக்காது. ஆனால் உங்கள் வீட்டில் வயசான ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு எண்பது வயசு பாட்டி, அவங்களுக்கு பிரச்சனை வரும். So in any virus disease வயதானவர்களுக்கு, முதியவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் நம்ம பார்த்து உஷாராக இருக்கணுங்கிறது அனதர் பாயிண்ட். நிறைய பேர் என்ன டெய்லி வந்து வாட்ஸ்அப்பில் வருது, any special injection, any special tablet, fitness tablet இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதை அவாய்ட் பண்ணணும், அவ்வளவுதான். இப்போ china லேருந்து இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்குது. நிறைய கருத்து பரிமாற்றம் இருக்குது, நிறைய பண்ட மாற்றம் இருக்குது, நிறைய
இல்ல, இதுல அந்த விஷயத்துல ஹைலைட்டடா நான் பார்க்குற விஷயம் சார், இப்போ ஃபர்ஸ்ட் இந்த யாருக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணாங்களோ பெங்களூர்ல அந்த குழந்தைகளுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணவங்க அப்படின்றவங்க ரீசன்ட் டேஸ் ஆர் ரீசன்ட் மந்த்ஸ்ல எந்த ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கும் போனவங்க கிடையாது.
குழந்தை. கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வருதுன்னா அப்போ H M P V ஏற்கனவே இந்தியாவில் இரு இருக்கிற ஒரு விஷயம் தானே அப்படின்னு தானே இதை எடுத்துக்கணும்.
ஆமாம், ஏ கொஞ்சோண்டு அங்கங்கே இருக்கும். நம்ம வந்து பல்லாயிரம் கணக்கான பேருக்கு வந்து ஜுரம் அப்போ வரும், ஒரு இருமல் சளி வரும். எவ்வளோ பேர் டாக்டர்ஸ் கிட்ட போகிறோம், அது கூட போக மாட்டோம். ஒரு ம ஒரு மாத்திரையை சாப்பிட்டு ஜாலியாக இருக்கணும்.
ம்.
அந்த அந்த அதில் வந்து ரெண்டு ஆளுங்களுக்கு வந்து H M P V இருந்திருக்கலாம். So you're correct. இது வந்து china ல தான் வந்துச்சுன்னு நான் சொல்லலை. ஆனால் china ல இப்போ இப்போ அடர்த்தியாக அந்த இந்த வியாதி இருக்கிறதுனால, ஒரு எண்டமிக் மாதிரி ஆயிட்டு இருக்கிறதுனால அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரேன். பட் you're ரைட், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சுத்திட்டு இருக்கிற ஒரு கிருமி யாருக்கு வேணா எப்போ வேணா வரலாம்.
ம். அதுல பட் எஸ்பெஷலி H M P V அந்த வைரஸை பொறுத்த வரைக்கும் அது டே பை டே வந்து ஒரு தன்னைத்தானே வந்து ஒரு செல்ஃப் அப்கிரேட் பண்ணிக்கிற ஒரு வைரஸாக இருக்கு அப்படின்ற போது ஆஃப்டர் கொரோனா நான் இந்த இடத்துல ரெண்டு பாயிண்ட்டை நான் நினச்சி பார்க்குறேன். ஆஃப்டர் கொரோனா மக்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியில மக்கள் மத்தியில் மக்கள்கிட்ட இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியில ஏற்பட்டிருக்கிற மாற்றம், இந்த இடத்துல H M P V வைரஸினுடைய அந்த அப்கிரேட் ஆன வேரியன்ட், இது வந்து எந்த அளவுக்கு இந்த மக்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை விட இந்த வேரியண்ட்டினுடைய பலம் எதுவும் அதிகமாக இருப்பதற்கான சான்சஸ் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
எப்பவுமே சான்சஸ் இருக்கு.
ம்.
நீங்க சொல்றதுக்கு, அதாவது வைரஸ்ங்கிறது ஒரு பஞ்ச் ஆஃப் ப்ரோட்டீன்ஸுங்க.
ம்.
நீங்க பார்க்கணுன்னா இப்போ எந்திரன் படத்தை ரஜினி இப்படி இப்படி போவார், இப்படி மாறுவார், இப்படி போவார், இங்கேருந்து ரெண்டு இங்கே கன் வரும், அது மாதிரி தான் இது. எப்படி வேணால் மாறலாம். இந்த லெகோ செட்டு மாதிரி, பாம்பு மாதிரி இருக்கும், யானை மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ரோட்டீன்ஸ் அவங்களுக்குள்ளேயே அந்த விநியோகிதம், you know you know தற்கத்து விநியோகம் பண்ணி தே டிஸ்ட்ரிபியூட், செல்ஃப் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி வேற மாதிரி ஏபிசிடிஇயா ஏஇடிசிபி அது வேற. ஸோ ஒரு வைரஸ்க்கு ஒரு வேக்சின் கொடுத்தா அது ஒரு வருஷம் தான் வேலை செய்யும். அதுக்குள்ளே இந்த ஏஇடிசிபி மாறி சிஏபிடிஇ ஆகிடும்.
இந்த protein connection. So you're right. அந்த எந்த காம்பினேஷன் வந்து திடீர்னு நம்மளெல்லாம் அடிச்சுட்டு போகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆண்டவன் புண்ணியத்தில் அப்பேற்பட்ட ஒரு மியூட்டேஷன் ஒரு நம்ம நமக்கு ரொம்ப அடிச்சுட்டு போகிற ஒரு தாக்குகின்ற ஒரு காம்பினேஷன் நடக்கக்கூடாது, நம்மெல்லாம் வேண்டிக்கிட்டு தான் இருக்கணும்.
Okay, actually as a doctor அப்படிங்கிறதுனால வேர்ல்டு வைடில் டாக்டர்ஸ் கூட ஒரு கம்யூனிகேஷனில் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்குறேன். Because W H O வந்து china கிட்ட இதை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்கும்போது china இன்னும் டபிள்யூஹெச்க்கு டபிள்யூஹெச்ஓக்கே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு தகவலும் கேள்விப்படுறோம். உங்களுக்கு அங்கேருந்து ஒரு தமிழ் டாக்டர் வேறு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு, நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படலாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி. ஸோ china வில் இருக்கிற டாக்டர்ஸ் கூட ஏதோ கம்யூனிகேஷன் இருக்குன்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒருவேளை இருந்தால் அந்த பேசிஸில் சொல்வதற்கு ஏதாவது தகவல்கள் இருக்கு?
பொதுவாக எதையுமே நம்ப மாட்டாங்க. நான் இதை இன்னொரு பதிவில் போடும்போது அதில் எவனோ ஒரு காமெண்ட்டில் வந்து எழுதுறான், ஏன் எனக்கு தெரியும் நீங்கள் டாக்டர்ஸும் ஃபார்மசிஸ்டும் சேர்ந்து தான் பண்ணியிருக்கீங்க. மத்திய அரசு, மாநில அரசு, ஐநா, WHO எல்லாமே, உலக சுகாதார சங்கம் எல்லாமே என்ன சொல்கிறாங்க? பயப்படாதீங்க. அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க? நிறைய பேருக்கு இருமல் சளி வந்திருக்கா உண்மை, ஜுரம் இருக்கா உண்மை, ஹாஸ்பிட்டல் போகிறாங்களா அதுவும் உண்மை. ஆனால் நிறைய பேர் இறந்துட்டு போயிருக்காங்களா? இல்லை. ஸோ இது வந்து ஒரு நிறைய பேருக்கு ஒரு ஃப்ளூ காய்ச்சல் வர்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு நம்ம இந்த வயசானவங்களுக்கும் குழந்தைங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பு கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு தேவையில்லாம மாலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகாமல் எல்லாம் இருந்தாலே போதுங்கிறது என்னுடைய என்ன என்ன எல்லார்கிட்டையும் என்ன சொல்லணும்னா, நண்பா நண்பி பயப்படாமல் எல்லாரும் இருந்தால் போதும் இப்போதைக்கு.
ஓகே ஓகே ஸோ H M P V வந்து டைரெக்டாக லங்ஸை அஃபெக்ட் பண்ணும். அதை அஃபெக்ட் பண்ணுற லெவல்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு லெவல் இருக்குது. ஸோ எஸ் ஃபைனலாக போய் பார்க்கும்போது லங்ஸை அஃபெக்ட் பண்ணிடுச்சுன்னா அதுதான் சீரியஸ் கேஸ் அப்படிங்கிறது.
ஆமாம்,
ஸோ அதனுடைய ப்ராசஸ், ஹெச்எம்பிவியினுடைய ப்ராசஸ் எந்த மாதிரி இருக்கும்? ஒரு டாக்டர் கிட்ட இருந்து ஒரு விளக்கமாக நான் அதை கேட்டுக்கிறேன்.
ஓகே. ஸோ கோபி, இது வந்து லைக் எனி virus, இது தொடும்பொழுதோ, இது ஒரு தொற்று நோய், தொடும்பொழுதோ அல்லது இன்னொருத்தர் வந்து அவங்க டிஷ்ஷில் அவங்க தும்பும் பொழுதோ அந்த வைரஸில் அந்த ட்ராப்ஸோடு அந்த virus உள்ளே போயிடுது. நாம் தெரியாமல் அதை வந்து எடுத்துடுறோம். முக்கால்வாசி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கையில் தான். நம்ம கை வச்சு மூக்கை நோண்டும் போது முகத்தை நோண்டும் போது உள்ளே போயிடுது. அதுக்கப்புறம் லங்கில் போய் ஒரு இன்ஃபெக்ஷன் செட்டப் பண்ணுது. அப்போ தான் ஃபீவரு, பிரெத்லெஸ்னஸ், மூச்சு விடாமல் இருக்கிறது, ஜுரம், இருமல், சளி, இதெல்லாமே அப்போ தான் வரும். அப்போ ஆல்ரெடி இந்த நுரையீரலில் வந்து அடிபட்டு இருந்துச்சுன்னா சீரியஸாக இறந்து போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பெருசாக ஆகாது, தானாகவே செல்ஃப் ரிசால்விங் டிசீஸ் உண்டு, தானாகவே சரியாயிடும்.
H M P V யூஸ்வலாக இருக்கிற ஒன்று, பட் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் அதிகமான பரவல்களும் அதிகமான விளைவுகளும் ஏற்படுது அப்படின்னா அதற்கு பின்னணியில ஒரு பயோவார் அல்லது வியா மருந்துகளை விற்க வேண்டும் என்ற வியாபார நோக்கம் இருப்பதாக சந்தேகிக்கலாமா?
அந்த கான்ஸ்பிரசி சதி சதி திட்டங்கள் உருவாகுதாங்கிறது யார் வேணால் கேட்கலாம்.
ஓகே.
யாராலையும் நடந்துச்சு நடக்கலன்னு சொல்ல முடியாது. But I don't think so. இது வரைக்கும் நம்ம வந்த டேட்டா வச்சு நம்மளால சொல்ல முடியும். நம்ம என்னதான் நம்ம தீர விசாரிச்சாலும் கண்ணால் பார்ப்பதும் காதால் கேட்பதும் வச்சு தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு எடுக்க முடியும். ப்ராபப்ளி not a பயோவார், ஒரு ருட்டீன் சைக்கிள் போல தான் இருக்குது. அட்லீஸ்ட் இந்த வூஹான்ல வந்து எல்லாம் ஒரு சின்ன இடத்துல ஆரம்பிச்சது, அங்கேயே அந்த பயோ லேப் இருந்துச்சு, அங்கேருந்து கிளம்பிச்சாங்கிற ஒரு அச்சம் அச்சம் இருந்துச்சு எல்லாரும்.
கொரோனாக்கே அப்படித்தானே தகவல்கள்லாம் வந்துச்சு.
அதான் கொரோனா தான் வூஹான்ல வந்து இருந்துச்சுங்கிற ஒரு அச்சம் இருந்துச்சு. பட் இதுக்கு வந்து டெஃபினட்டாக அது மாதிரி இல்லை கோபி.
ஸோ அப்போ ஃபைனலி இந்த H M P V இந்த பகுதியில் அஸ் டாக்டராக மக்களுக்கு நீங்கள் நெத்தி போட்டில் அடித்த மாதிரி சொல்கிற தகவல்கள் என்ன? நீங்கள் மக்களை பார்த்து சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
நாலே சொற்கள் தான், don't worry, be happy. இது கொரோனாவுக்கோ ஒரு ஸ்க்ரப் டைஃபஸ்க்கோ வேறு எந்த வியாதிக்கும் நம்மளால சொல்ல முடியாது. பல வியாதிகளை பற்றி நான் பேசியிருக்கேன். ஆனால் இந்த H M P V பற்றி don't worry, be happy, அவ்வளோதான். ஜாலியாக இருங்க.
ஓகே.
ஆனால் ஃபாலோ பேசிக் எக்ஸ்க்ளூஷன், அந்த மாஸ்க்கு, கை க்ளீன் பண்ணுறது, அவாய்டிங் கோயிங், அவ்வளவுதான். வேறு ஒன்றுமே தேவை.
பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி கோபி. நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.